SIR தடுப்பதை நம் கடமை என MK Stalin X தளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தத்தை தடுப்பதை நம் முன்பு உள்ள ஆகப்பெரிய கடமை என அவர் தெரிவித்திருக்கிறார். ஒருபுறம் மக்களாட்சியின் வாக்குரிமையை பறிக்கும் SIRக்கு எதிராக சட்ட போராட்டம் நடைபெறுகிறது எனவும் தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, SIR தொடர்பாக முதலமைச்சர் MK Stalin தனது எக்ஸ் பக்கத்தில் மேலும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் தெரிவித்திருக்கிறார்?
வணக்கம். SIRஐ தடுப்பதே நம்முன் இப்போதுள்ள ஆக பெரும் கடமை என தமிழ்நாடு முதலமைச்சர் தன்னுடைய எக்ஸ்தல பக்கத்தில் பதிவை வெளியிட்டிருக்கிறார். இது குறித்து பதிவிட்டுள்ள முதலமைச்சர், ஒருபுறம் மக்களாட்சியின் அடிப்படையான வாக்குரிமையையே பறிக்கும் SIR எனும் ஆபத்துக்கு எதிராக சட்ட போராட்டம், கள போராட்டம், மறுபுறம் தொடங்கப்பட்டுவிட்ட SIR பணிகளில் குளறுபடிகளை தடுத்திட வார் ரூம் ஹெல்ப்லைன், கள போராட்டத்தில் இன்று தமிழ்நாடெங்கும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பதாகைகளை ஏந்தியும் கண்டன முழக்கங்களை எழுப்பியும் SIR எனும் பேராபத்துக்கு எதிராக கூடியுள்ள மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியினர் தொடர்ந்து செயலாற்றுவோம், மக்களின் வாக்குரிமையை பாதுகாப்போம் என தமிழ்நாடு முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வகையில் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தத்தை தடுப்பதே நம்முன் இப்போதுள்ள ஆகப்பெரும் கடமை என தமிழ்நாடு முதலமைச்சர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.